அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம் நாம் ஏன் தினசரி நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கின்றோம் என்றால் அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரங்களுக்கும் அன்றாடம் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு நல்ல பலன்களை பார்க்க முடியும் என்பதற்காகத்தான் தினசரி நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கின்றோம் அஸ்வினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது பரணிபூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகை உத்திரம் உத்ராடம் இதில் பிறந்தவர்களுக்கு வரை சிறப்பான நாளாக அமைகிறது ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது திருபாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியம்பரை சிறப்பான நாளாக அமைகிறது உணர்பூசம் விசாகம் போரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது பூசம் அனுசம் முத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியம் வரை சிறப்பான நாளாக அமைகிறது ஆகில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மதியத்துக்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பானி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்